பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தொப்பூர், சேலம் தொப்பூர் வந்து முனியப்பன் பால முனியப்பன் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஸோ எவ்வளோ கம்பீரமாக இருக்குது பாரு. இந்த கோயிலுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டில் ஒரு டைம் வந்திருக்கேன். நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரதுக்காகவே நான் வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கேன். இப்போ பூஜை பொருள் வாங்க போகிறேன். அண்ணா, எலுமிச்சம்பழம் எவ்வளோ?
5 ரூபாம்மா.
5 ரூபா. சாப்பிட்டீங்களா? நான் காலைல
ஆஹா, அந்த மாதிரி தான் சாப்பிடணும்.
இனிமே தான் சாப்பிடணுமா? அதுதான் அண்ணன் வாய்ஸ் ரொம்ப ஸ்லோவா வருது. அர்ச்சனை பண்ணி தேங்காய் அங்கேயே விட்டுடலாமா?
ஆ, எடுத்துகிட்டு போகிறதாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதாலும்
அங்கேயே விட்டுடலாமா? சரி, ஓகே. எவ்வளோ தேங்காய் செட்டு அர்ச்சனை?
தேங்காய் அப்படி இல்லைம்மா, என்ன கேட்குறீங்களோ அது.
தேங்காய் ஒன்று கொடுங்க. விநாயகர் சூர தேங்காய் உடைக்கலாம் இல்லடா? ஆ,
ஆ, ஒட ஒட, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ ஃபர்ஸ்ட் என்னை விட்டு ஓடன்னு சொல்லிட்டு உடைக்கின்ற. நானு நிஜமாலுமே சொல்றேன்.
அப்படியா? நான் சாமி கும்பிட வந்திருக்கேன், நல்லதே செய்யணும்னு இது பண்ணு, சும்மா பேசாத.
தேங்காய் எவ்வளோண்ணா?
ஆமாம்மா.
பாரு, சென்னையில தேங்காய் 30 ரூபா தான்.
ஆ, சென்னையில் என்ன ரேட்டு?
சென்னையில 30 ரூபாண்ணா தேங்காய். இங்க மட்டும் 40 ரூபான்னு விற்கிறீங்க.
ஆ, 100 ரூபா காய்.
4 எலுமிச்சை எல்லாம் வச்சுட்டீங்களா?
ஆ, எல்லாம் இருக்கு.
ஏன் இந்த கோயில் நாங்களாம் வந்து 2 பழம் தான் வைப்போம். அப்ப வெத்தலை பாக்கு வைக்கலாம்ல? இவ்வளவு வச்சீங்கல்ல, அதுக்கு காசு தரணுமா?
சரி, போடு, 10 ரூபா கொடு. ஆ, பின்ன ஆ.
சும்மா 2 வெத்தலை ஒரு பாக்கு வெத்தலை பாக்கு வைக்கணுமா? அதெல்லாம் வேண்டாம் இல்லடா. முன்னாடி வந்து
கீழே இறங்கு.
முன்னாடி வா. விநாயகர் எல்லாம் இருக்காதா? சூட தேங்காய் மாதிரி உடைக்கலையா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னா
ஆ, சூர தேங்காய் மாதிரி உடைச்சு. ஆனா சுத்தி போடலாம்ல, கயிறு இருக்கா? ஒரு பழம் கொடுங்க. சூடத்துல குத்துறதுக்கு பழம் என்ன? ஒண்ணு குத்துனா போதுமா?
தான் உங்க விருப்பம்.
குத்திட்டு வருவா, சுத்தி போறீங்களா? அப்பவே முனீஸ்வரன்.
முனீஸ்வரன்.
ரொம்ப ஹைட்டாக இருக்கோ? எட்டலையா?
இருடா, எனக்கு கரெக்டா தானே இருக்கு. எதனாச்சும் மனசுல நினைக்க விடுறியாடா நீ?
எலுமிச்சம்பழம் சுத்தி பண்ணணுமா?
ஆ, சுத்தி போடணும். கையில வச்சலாமா?
வேற போகல, நான்
ஆனா கயிறு கயிறு கட்டணும்.
கையில்
சரி, அங்க வருவா. அது மாதிரி கயிறு வேண்டாம், மெலிசா இருக்குது.
இந்த மாதிரி தான்.
ஆமா, வேற கயிறு. நான் சென்னையில இருந்து இந்த கோவிலுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு சென்னை இந்த கோவில்
என்ன வரணும்? என்ன ஃபர்ஸ்ட் வரீங்களா?
ரெண்டாவது டைம் வரேன்.
இதுக்கு முன்னாடி எப்போ வந்தீங்க?
இந்த மாதிரி வந்து எவ்வளவு நாள் இருக்கு மணி? இவ்வளவு நாள் வந்து
1.5 வருஷம் இருக்கும்.
வந்துட்டு எனக்கு தெரியாதுல்ல, நீங்க சொல்லுங்க.
மணி நீ சுத்தி போடலையா?
ம்.
போட்டுருங்க.